அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நம்ம நன்றியை செலுத்துவோம். இப்போ இந்த நாளில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, இந்நாட்களில் துக்கமா? அநேகருடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா துக்கத்தில் இருப்பாங்க. என்னன்னா, தேவனுக்குள்ளாக ஐக்கியத்தில் இருப்பாங்க. வேத வாசிப்பதிலையும் வசனத்தின்படி நடப்பதிலையும் ரொம்பவும் விசுவாசத்தோடவே இருப்பாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு துக்கமான காரியங்கள் அவங்களுக்கு நடக்கும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவும் வருத்தப்படுற வேதனைப்படும்போது பார்த்தீங்கன்னா, எல்லா காரியத்தையும் நான் தேவனோட ஐக்கியமாக தான் இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த துக்கம், ஏன் இந்த நெருக்குதல்? இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்திலே அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதானத்தை பலனை தரும். இப்போ எந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாக காணும். இப்போ நீங்கள் துக்கப்படுறதும் வருத்தப்படுறதும் இது எல்லாமே இப்போ உங்களுக்கு துக்கமாக தெரியும். ஆனால் ஆனால் பிற்காலத்தில் அதை பழகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் இந்த துக்கத்திலிருந்து நம்மளை மாற்றி ஒரு சமாதான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்ம போகும்போது அன்று நாம் உணர்வோம், என் தேவன் அவருடைய சித்தத்தின்படி தான் நடத்தினார். அன்னைக்கு நான் அந்த கவலையும் துக்கப்பட்டது இன்னைக்கு இந்த சமாதானத்தை அடையிறதுக்கு தான். பார்த்தீங்கன்னா அன்னைக்கு துக்கமாக தெரியும், இன்னைக்கு பிற்காலத்தில் அது ஒரு சந்தோஷமும் சமாதானமும். இது எப்பொழுதும் நம்ம உணரலாம் என்றால், அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம்ம அடையும் போது தான் இதை நம்ம உணர முடியும். அன்று நாம் துக்கமாக நாம் எண்ணினோம், இன்று அது பெரும் ஒரு சமாதானத்தை கொடுப்பதற்கு தேவன் என்னை அவ்வாறே நடத்தி கொண்டு வருவதற்காக தான் அந்த நெருக்கத்தில் நான் இருந்தேன் என்று. இப்போ இதனுடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போது ஏன் இந்த நெருக்கமும் துக்கமும்? அதே எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம், நீங்கள் சிச்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ? இந்த நெருக்கமும் இந்த கவலை ஏனென்றால், தேவன் நம்மை சிட்சித்து நம்மை நடத்துகிற வழி பூமிக்கு வேண்டுமானால் இந்த உலகத்துக்கு அது நெருக்கமான காரியமாக இருக்கும். ஆனால் தேவனுடைய நீதியின்படி நம்மை அவர் கண்டித்து நடத்துகிறது. அப்படி அவர் எல்லாருக்கும் இல்லை, மற்றவங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே, எனக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அவர் தன்னுடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டதனால் என் பிள்ளை இவ்வாறாக தான் இருக்க வேண்டும், ஏன்னா என் பிள்ளை பரலோகத்துக்குரியவன். அதனால் இது சிட்சை. தேவன் நம்மை நடத்துகிற காரியத்தில் சிட்சையாக நாம் எண்ண வேண்டும். இது வந்து சூழ்நிலையோ துக்கப்படுவதற்காக அல்ல, தேவன் என்னை தெரிந்து கொண்டதனால், தன்னுடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டதனால் தான் இந்த காரியம் என்று நாம் இது எப்பொழுது அறிவோம் என்றால் பிற்காலத்தில் நாம் அறிவோம். இப்போ அதே வந்து எட்டாவது வசனத்தில் எல்லாருக்கும் கிடைக்க சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராய் எண்ணாமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. இப்போ யாரெல்லாம் தேவனோட புத்திரர்களாக பிள்ளைகளாக இருக்கிறாங்களோ அவங்கள எல்லோரையும் அவர் கண்டித்து நடத்துவார். அப்படி அவர் நடத்தாமல் இருந்தால், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நெருக்கம் உங்களுக்கு இல்லாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் புத்திரராய் இல்லாமல் அவருடைய பிள்ளைகளாக இல்லாமல் வேசி பிள்ளைகளாக இருப்பீர்களே. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வேதத்தினுடைய ஆவிக்குரிய வார்த்தையின்படி வேசி பிள்ளைகள் என்பது பார்த்தீங்கன்னா தேவனையும் ஏற்றுக்கொண்டு உலகத்தையும் சார்ந்து, உலகம் எனக்கு வேண்டும், தேவனும் வேண்டும், ஆனால் இந்த உலகத்திற்காக தேவன் வேண்டும். இதைத்தான் வேதத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தத்தை அடைந்துவிட்டு மீண்டுமாக இந்த உலகமான அந்த சேற்றை அடைய நாம் எண்ணிக்கொண்டிருப்பதனால்தான் அங்கு அவருடைய நீதியின் பார்வையில் வேசி பிள்ளைகள் என்றார். இரண்டு தகப்பனுக்கு பிள்ளைகளாக, நமக்கு ஒரே தகப்பன் பிதாவான தேவன். இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவரையும் ஏற்றுக்கொண்டு உலகத்தையும் நாம் அடைய எண்ணுகிறோம் என்றால் அதைத்தான் வேசி பிள்ளைகள் என்றார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நாம் இன்றைக்கி நம்ம துக்கப்படுறது இன்றைக்கி நமக்கு துக்கமாக தெரியும். துக்கம் அல்ல, தேவன் சிட்சிக்கிறது. அவர் எல்லாரையும் சிட்சிக்க மாட்டார். அவர் பிள்ளைகளாக தெரிந்து கொண்டவர்களை மட்டும்தான் கண்டித்து சிட்சித்து நடத்துவார். ஆனால் இது துக்கம் அல்ல, தேவனுக்குள்ளாக நீங்கள் பரலோகத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை விசுவாசிங்க. ஏன்னா வார்த்தை உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று வார்த்தை இருக்கிறது. அந்த சந்தோஷமாக மாறுகிற வேளையில் நாம் உணர்வோம், இதற்காக தான் என் தேவன் அந்த காரியத்தின் மூலமாக நடத்தி கொண்டு வந்தார் என்று. இதை நாம் எப்பொழுதும் துக்கமாக எண்ணாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு.
இந்த விசுவாசத்தின்படி நாம் இருப்போம். இந்த நாளின் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.